Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நமது ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நன்மை பயக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க. இன்றைய தினம் நாளை முதல் ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல பகல் ஒரு மணி வரை இருக்கிறாருங்க. மதியத்துக்கு பிறகு ஒரு மணிக்கு பிறகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறார். மேலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உள்ளாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. எந்த வகையில் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு புதிய வரவு ஒன்று கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஆமாங்க, குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரும். திருமணமாகி இளம் தம்பதியராக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. அதனால வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அமைதியான, ஒற்றுமையான, சந்தோஷமான, சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்க வந்து அனுபவிக்க முடியுங்கிறதுனால உங்களது இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ரெண்டுமே நீங்க சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துக்கான சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இப்ப நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களது சகோதர சகோதரர் வழியில நீங்க எந்த விதமான காரியங்களை சாதித்துக் கொள்ளணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதற்கு வந்து நீங்க கொஞ்சம் யோசித்து விவேகத்துடன் செயல்பட்டால் போதுமானதுங்க. உங்களது உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் வந்து தேவை தேவையான உதவிகளை கரெக்டான நேரத்துல கரெக்டாக நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நீங்க விவேகம் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். திட்டமிடல் தேவைங்க.
ஈஸியாக முடிய வேண்டிய சில பணிகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அழைச்சி அலைக்கழித்து அதன் பிறகு முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஏற்படலாங்க. ஆனாலும் பாதிப்புகள் எதுவும் கிடையாது, வெற்றிகள் வந்து சேரும். உங்க எதிர்காலத்துக்கு குறித்த சிந்தனைகள், நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்க மனதுல இயல்பாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்தி தர காத்திருக்கிறது. மற்றவங்க பத்தி நீங்க கேலி கிண்டல் பண்றது, கருத்து தெரிவிக்கிறது இதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. அலுவலக பணிகள்ல உயரதிகாரிகள் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்றைய தினம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. திருமணமான தம்பதியருக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து ஒற்றுமை வேற லெவல்ல பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே வந்து யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சிந்தனைகளோடு இன்னைக்கு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக குடும்பத்துல நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடி வந்துள்ள இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்க வீட்டுல மங்களகரமான ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப தூரத்துல இல்லைங்க. இந்த தினம் நல்ல ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஓய்வு அனுபவிப்பீங்க. வேலையில்லாத அன்பர்கள்லாம் இப்பொழுது முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஜாப் கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. அதனால உங்களது பொருளாதார பிரச்சனைகளை நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியுங்க. ஏன்னா உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டுல ஏதாவது மாற்றங்கள் செய்ய போறீங்க, குடும்பத்துல அல்லது உங்க சூழ்நிலையில ஏதாவது வீட்டு சூழ்நிலையில மாற்றம் செய்ய போறீங்க அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றத நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க மாற்றம் குறித்து யோசிக்கலாம் நண்பர்களே. அலுவலக பணிகளை இன்றைய தினம் நல்ல பாராட்டுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களது சக ஊழியர்களை நீங்கள் வந்து கையாளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக சாமர்த்தியமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் உண்டுங்க. உங்களது உடன் பிறந்தவர்களிலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் இன்றைய தினம் அந்த சாமர்த்தியம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்க நிதானித்து விவேகமாக செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. உங்களால் இப்பொழுது உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அதன் பிறகு நீங்க வந்து மனம் விட்டு பேசி நிறைய ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனம் குறைந்த காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா இருந்துக்கங்க நண்பர்களே. ஓய்வு நேரம் நிறைய இன்னைக்கு கிடைக்கும். அதனால ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு உங்க வேலைகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள் நண்பர்களே. ஆனா நீங்க பிளான் பண்ணபடி எல்லா வேலையும் முடியுமான்னு கேட்டீங்கன்னா சில வேலைகள் வந்து இழுபறியாக மாறலாம். நீங்க நினைச்சபடி ஓய்வு நேரத்தை வந்து அவ்வளவு சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ண முடியாமலும் போகலாங்க. இருந்தாலும் சரியான திட்டமிடல் மேற்கொள்ளும் போது உங்களால வந்து பெரும்பாலான விஷயங்கள் வந்து வெற்றிகளை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். நேர மேலாண்மையுடன் எந்த நேரத்தில் எந்த வேலை செய்யணுங்கிறத ரொம்ப கவனமாக நீங்க கையாள வேண்டியது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் நேரம் கிடைக்கிறதுனால உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீங்க. கணவன் மனைவி உறவானது தித்திப்பாக மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி யோசிச்சு ஒரே மாதிரி கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்குவீங்க. எனவே அற்புதமான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களது வண்டி வாகனங்களை பராமரிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக பண வரவுகள் வந்து சேரும். எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இருந்தாலும் செலவுகளை நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கணும். இல்லைன்னா செலவுகள் மூலமாக உங்களது பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியாமல் போகலாம். இன்றைய தினம் ஏதாவது பயணங்களுக்கான திட்டமிடல் மேற்கொ மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா, ஏதாவது வெளியூர் போகணும் அப்படின்ட்டு ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அப்படின்னா அந்த மாதிரி டிராவலிங்க்கு உங்களுக்கு நல்ல தகவல் வந்து அந்த டிராவலிங் வந்து சிறப்பாக மாற்றுவதற்காக உறுதுணையாக இருக்குங்க. ஸோ நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் சிறப்பான வகையில் நன்மை நன்மைகள் உங்களுக்கு குடும்பத்தில் நடைபெறுங்க. சுபகமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல யோகமான நாள். உங்களது குடும்பத்தில் வந்து இப்பொழுது வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. விவேகம் என்பது உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான ஒரு காரணியாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமாக செயல்படுங்க. அதிகமான வெற்றிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் சில பணிகள் வந்து ஈஸியாக முடியும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு அலைக்கழிக்கலாம். எளிதில் முடிய வேண்டிய பணிகள் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால விவேகமாக செயல்படுங்க. இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு. யாரெல்லாம் சுவாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எதிர்காலத்திற்காக உங்களது ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு புதிதாக உதயமாகுங்க. வெளியில போய் அவுட்டிங்கில் போய் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா நீங்க மற்றவங்களை பத்தின கருத்துக்களை தவிர்ப்பது நல்லதுங்க. மற்றவங்களை பத்தி கேலி கிண்டல் பண்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். உயரதிகாரிகளிடம் அலுவலக பணிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்க செயல்பாடுகளை சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். சாமர்த்தியமாக செயல்படுங்க. இன்றைய தினம் விவேகமாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.